கச்சுப்பள்ளியில் நாடார்கள் உரிமை. சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கச்சுப்பள்ளியில் அமைந்துள்ள அருள்மிகு செல்லியம்மன் கோவில் சுற்று வட்டார கிராமங்களில் பிரசித்தி பெற்றது. நாடார், வெள்ளாள கவுண்டர், வன்னியர் என பல சமூக மக்களின் குல தெய்வமாகவும் விளங்கி வருகிறது. இக்கோவில் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் மூன்றாவது வாரத்தில் மிக விமர்சையாக நடைபெறும். இந்த திருவிழா தொடக்க நாளில் நாடார் மக்கள் திரண்டு தடிவரிசை எனப்படும் சிலம்பம் விளையாடி திருவிழாவினை துவக்கி வைக்கின்றனர். இந்த உரிமை நாடார்களின் முன்னோர்கள் முந்தைய காலத்தில் நாடார்கள் போர்ப்படை தளபதிகளாகவும் போர் வீரர்களாகவும் திகழ்ந்தார்கள் என்பதற்கு அடையாளமாக உள்ளதாக கூறுகின்றனர். திருவிழா தொடக்க நாளில் நூற்றுக்கணக்கான நாடார் இளைஞர்கள் திரண்டு சிலம்பம் விளையாடி சிலம்பு கம்பில் வெற்றி திலகமிட்டுக் கொள்வார்கள். அதன் பின்னர் செல்லி அம்மன் சுவாமிக்கு வழிபாடுகள் நடத்தப்பட்டு திருவிழா தொடங்கும். சுமார் 200 வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் இந்த சம்பிரதாய பழக்க வழக்கங்கள் நாடார்களுக்கு உரிமையாகவும் பெருமையாகவும் உள்ளதாக நாடார் சமூக மக்கள் தெரிவிக்கின்றனர்.